Saai Rao Numerology நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். இந்த பதிவில் நம்ம சமீபத்தில் அதிக ட்ரெண்டாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை, ஹாட் டாபிக் பற்றி பேச போகிறோம். எந்த மீடியாவை திறந்தாலும், அரசியல் விவாத மேடைகளை திறந்தாலும் பார்த்தாலும் இந்த விஷயம் வராமல் இன்றைக்கி யாருமே பேசுறது கிடையாது. thalapathy vijay அவர்கள் கட்சி துவங்கியதை பற்றி. thalapathy vijay அவர்கள் அவர்களுடைய கட்சியின் பெயர், அவருக்கு வந்து அரசியல் எதிர்காலம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பேச போகிறோம். இதில் தனி மனிதர்களுக்கான சுவாரஸ்யமான நிறைய இன்புட்ஸும் இருக்கவே போகுது. ஸோ உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் பயன் தரக்கூடிய விஷயங்கள் இந்த பதிவில் இருக்கும். இதை முழுமையாக பார்த்து முடிக்கும் பொழுது அது உங்களுக்கு புரியும். இப்போ பகுதிக்குள்ளார போகலாம். நான் ஏற்கனவே சொல்கிற மாதிரி நம்ம Saai Rao Numerology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புகிறவங்களுக்கு நான் இலவச பொது பலன்கள் தரேன். அதை பற்றின குறிப்புகள் இந்த வீடியோவுடைய இறுதி பகுதியில் வருது. அது கடைசியாக நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள். இப்போ டைரெக்டாகவே பகுதிக்குள்ளார போகிறோம். விஜய் அவர்கள் வந்து அவருடைய அரசியல் எதிர்காலத்தை பற்றி முன்பே கணித்து வைத்திருந்தார் அப்படின்னு தான் நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா அவருடைய பழைய வீடியோஸில் கூட நீங்கள் இன்டர்வியூஸில் கூட நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ரசிகர்கள் பட்டாளம் இவ்வளோ தூரம் உங்களுக்கு இருக்காங்க, நீங்கள் வந்து ஃப்யூச்சரில் அரசியலுக்கு வருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இங்கிலீஷ் நியூஸ் சேனலில் வந்து அவர்கிட்ட கேட்குறாங்க. அப்போ அந்த சேனலுக்கு அவர் பதில் சொல்லும்போது என்ன சொல்கிறாருன்னா, இப்போ எனக்கு தெரியல, மேபி எனக்கு ஃப்யூச்சரில் வந்து அந்த இடத்துக்கு நான் வரலாம், இப்போதைக்கு என்னை மக்கள் வந்து இந்த இடத்துல கொண்டு வந்து உட்கார வச்சுருக்காங்க, ஒரு உயர்வான இடத்துல உட்கார வச்சுருக்காங்க, ஃப்யூச்சரில் நான் ஒரு வேளை வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 10 வருடங்களுக்கு முன்னாடி ஒரு மனிதனுக்கு எப்படி வந்து அது எண்ணம் வந்திருக்க முடியும்? ஏன்னா அவருடைய பிறந்த தேதியின் அம்சத்திலேயே அதற்கான அமைப்புங்கிறது இருக்கவே செய்யுது. சொல்லுவாங்க இல்லையா, அது அவருடைய ஜீன்லேயே இருக்குது, அவருடைய ரத்தத்திலே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரியான ஒரு விஷயம்தான் அவருடைய பிறந்த தேதியின் அமைப்பு. பொதுவாகவே அரசாங்கத்தால் நன்மைகள் அல்லது அரசியல் அமைப்பிற்குள்ளார ஒரு மனிதன் வந்து அரசியல்வாதியாக உள்ளார நுழைவதற்கு, அதில் வெற்றி பெறுவதற்கு ஒரு சில எண்கள் தான் துணை புரியுங்க. அது என்னென்ன எண்கள்ங்கிறத முதல்ல சொல்லிட்டு அடுத்தது இந்த சப்ஜெக்ட்குள்ளார மறுபடியும் வரேன். 1, 4, 7, 8 இந்த எண்கள் இல்லாத பெரும் தலைவர்களே இருக்கவே முடியாதுங்க. இப்போ நான் சொன்ன எண்களை நல்லா நீங்கள் வந்து நீங்களுமே ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள், உங்களுக்கே புரியும். ஒன்று, அவருடைய பெயர் எண்கள்லையோ அல்லது பிறந்த தேதியிலேயோ இந்த எண்கள் சம்பந்தப்படும் பொழுது அவர்களுக்கு இயற்கையாகவே பொது வாழ்க்கையில் நாட்டம் அப்படிங்கிறது இருக்கவே செய்யும். அதில் அவங்களுக்கு வெற்றியும் கிடைக்கும். இதில் சும்மா நானும் அரசியல்வாதி தான், நானும் ரவுடி தான் உள்ளார வந்துட்டு நிறைய பேர் டம்மி பீஸாக இருப்பாங்க. அவங்கள பற்றி நீங்கள் கவலையே பட தேவையில்ல. நான் சொல்லக்கூடியது இந்த எண் அமைப்பை கொண்டவர்கள் உள்ளார நுழைவது தான் ரொம்ப முக்கியம். அதுலேயும் ரொம்ப ரொம்ப உன்னதமான ஒரு எண் வந்து 4ஆம் எண்ங்க.
இது வந்து நான் வந்து விஜயோடைய ஃபேனாகவோ அல்லது எந்தவித ஒரு அபிமானத்திலேயோ நான் சொல்லலை. எண்கள் சொல்லக்கூடிய விஷயத்தை பற்றி மட்டும்தான் இங்கே நான் பேசிகிட்டு இருக்கேன். இதை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய நேயர்களாகிய உங்களுக்கு கூட இதை நீங்கள் பொருத்தி பார்த்துக்கலாம். ஏன்னா இந்த தேதியில் பிறந்தவர்களுக்கு எப்போதுமே பார்த்தீங்கன்னா மற்ற மனிதர்களின் நல்வாழ்க்கையின் மீது ஏதாவது ஒரு வகையில் ஒரு கரிசனம் இருக்கும். அவங்க நல்லா வாழணும் அல்லது அவங்கள கைட் பண்ணணும். இப்போ ரோட்லேயே நீங்கள் போயிட்டுருக்கீங்க, ஒரு இடத்துல வந்து ஒரு விபத்து நடந்திருக்கு, ஒரு 5 பேர் போயிட்டுருக்கிற இடத்துல ஒரு 2 பேர் தான் ஹெல்ப் பண்ண ஓடி வருவாங்க. 3 பேர் அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. அந்த 2 பேரை நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஹெல்ப்பெல்லாம் பண்ணி முடித்ததுக்கப்புறம் நீங்கள் உங்கள் டேட் ஆஃப் பர்த் சொல்ல முடியுமா, நேம் சொல்ல முடியுமான்னு கேட்டு ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொன்ன எண்கள் சம்மந்தப்பட்டிருக்கும். ஸோ பொதுவாகவே இந்த மனிதர்களுக்கு ஒரு உந்து சக்திங்கிறது இருக்கும். மற்ற மனிதர்களுக்கு ஒரு நல்லது பண்ணணும், அதே மாதிரி அவங்கள வந்து கை தூக்கி விடணும் அப்படிங்கக்கூடிய எண்ணங்கள் இருக்கும். அதில் இந்த 4ஆம் எண் ஆதிக்கம் வந்து ராகுவை குறிக்கும். இந்த ராகுக்குரிய எண் தான் திரு விஜய் அவர்களுடைய பிறந்த தேதியாகவே இருக்குது. 22/6/1974 இதுதான் அவருடைய பிறந்த தேதி. அந்த தேதியை அப்படியே ஒரு பேப்பரில் எழுதிட்டு ஒவ்வொரு நம்பர் பக்கத்துலேயும் ப்ளஸ் போட்டிங்கன்னா வரக்கூடிய கூட்டுத்தொகையும் ஒன்றோட ஒன்று கூட்டி பார்த்தீங்கன்னா 4ஆம் எண் வருவதை நீங்கள் பார்க்கலாம். இந்த 4ஆம் எண் எந்த அளவுக்கு சக்தி படைத்தது அப்படிங்கிறத நீங்கள் ரொம்ப ஈஸியாக புரிந்து கொள்வதற்கு நான் ஒரே வார்த்தையில் சொல்கிறேன். இன்றைக்கி இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் ஒரு கட்சியை ஆரம்பித்து ஜெயித்து எத்தனை வருடங்கள் வந்து அவங்க தன்னுடைய சாம்ராஜ்யத்தை ஆண்டிருக்காங்க அப்படின்னு கணக்கு பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து அதிகபட்சமாக என்ன ஒரு 10 வருஷம், ஒரு 20 வருஷம், 30 வருஷம் கூட நீங்கள் வச்சுக்கோங்க. 50 வருஷம் ஒரு மனிதன் ஒரு நாட்டை அதிபராக ஆண்டிருக்காரா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டு பார்த்தீங்கன்னா எஸ், அப்படி ஒருத்தர் இருந்தார். இன்னைக்கு வரைக்கும் இளைஞர்களுடைய மனதில் நீங்காத இடம் பிடித்த சோஷியல் ஆக்டிவிட்டீஸ் பண்ணக்கூடிய அனைத்து மனிதர்களுக்கும் தெரிந்த ஒரு நபரை பற்றி நான் சொல்ல போகிறேன். fidel castro அவர்கள். மற்ற மனிதர்கள் மீது மிகுந்த ஒரு அவர்களுடைய நலன் சார்ந்த விரும்பியாக இருந்து ஒரு தன்னார்வத்தோட புரட்சியாளராக அறியப்பட்ட fidel castro அவர்கள், அவரும் செகுவேரா அவர்களும் சேர்ந்து தான் கியூபாவை வந்து மீட்டெடுத்தார்கள். கியூபாங்கிறது வந்து அந்த கரீபியன் கடலுக்கு நடுவில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன தீவு தான் அது, தீவு நாடு தான் அது. ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய மற்ற நாடுகளை காட்டிலும் கல்வித்தரத்திலும் சரி, மருத்துவத்திலும் சரி, பெரிய அளவுக்கு வந்து இது வந்து ஒரு ரோல் மாடலாக இருக்குன்னே சொல்லலாம் உலகத்திற்கே. ஏன் இந்த கொரோனா காலத்தில் 2020 2021 சமயத்துலலாம் ஒரு லண்டனை சேர்ந்த ஒரு கப்பல் வந்து அந்த கப்பலில் இருக்கிற அத்தனை பேருக்குமே கொரோனா வந்துருச்சு. இந்த உலகத்தினுடைய அந்த ஒரு ஹியூமனிட்டின்னு சொல்கிறாங்க இல்லையா, மேன்கைண்டுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மனித நேயத்தினுடைய லட்சணத்தை அப்போ தான் நம்ம பார்த்தோம். பெரிய பெரிய வல்லரசு நாடுகள்னு சொல்லக்கூடிய நாடுகள் கூட அந்த கப்பலை வந்து கைவிட்டுட்டாங்க. ஐயோ, என்னுடைய போர்ட்டுக்கு வந்துடாத, என்னுடைய துறைமுகத்துக்கு வந்துடாத, என்னுடைய நாட்டு மக்களுக்கு வந்துடும், நீ அப்படியே என்னமோ ஆக என்னமோ பண்ணு, இந்த பக்கம் வந்துடாதுன்னு. கியூபா தேசம் மட்டும்தான் தன்னுடைய போர்ட்டை வந்து கொடுத்தாங்க. இங்கே எங்கள்கிட்ட வாங்க, நாங்கள் உங்களுக்கு மருத்துவ உதவிகள் தரோம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு வந்து மருத்துவத்துறையில் வந்து உயர்ந்த ஒரு நாடாக இருக்குது இன்னைக்கு கியூபா. அதற்கு காரணம் fidel castro அந்த ஒற்றை தலைவன். அவர் வந்து 50 வருடங்கள் தன்னுடைய தேசத்தின் பிரதான மந்திரியாகவும் இருந்திருக்காரு, அதனுடைய ஜனாதிபதியாகவும் அவர் இருந்திருக்காரு. 1959 துவங்கி 2008 வரைக்கும் அவர் இருந்தார். வல்லரசு நாடான யுஎஸ்கே வந்து அச்சுறுத்தலாக இருந்தவர், சவால் விட்டவர். யுஎஸ்க்கு எதிரான கோஷங்களை வந்து அவர் வந்து கொடுத்துக்கிட்டே இருந்தார். எப்படியாச்சும் இவன் ஒருத்தனை மட்டும் தூக்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு யுஎஸ் எவ்வளவு தலையால் தண்ணி குடிச்சாங்கன்னு சொல்லி வரலாறு சொல்லுது. ஆனால் அத்தனையும் கடந்து ஒரு தன்னிகர் தலைவனாக அவர் இருந்தார். அவருடைய பிறந்த தேதி இதே நான்காம் எண் ஆதிக்கத்திற்குட்பட்டது தான். ஸோ எந்த அளவுக்கு வந்து ஒரு மனிதன் ஒரு 50 வருஷங்கள் ஒரு நாட்டை வந்து ஆள முடியும் அப்படிங்கிறதுக்கு ஒரு பெஞ்ச் மார்க் மாதிரி இருந்திருக்காரு பார்த்தீங்களா. 13/8/1926ங்கிறது தான் fidel castro பிறந்த தேதி. இது நான் வந்து அடுத்தது விஜய் வந்து கட்சியை ஆரம்பிச்சிட்டாரு, உடனே சிஎம் ஆயிடுவார், அவர் வந்து பிரைம் மினிஸ்டர் ஆயிடுவாருங்கிறதுக்காக நான் சொல்ல வரல. நான் சொல்ல வருவது என்னன்னா, இந்த நான்காம் எண்ணிற்கு அந்த தன்மை வந்து இயற்கையாகவே உண்டு. அது வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு மனிதனை வந்து அரசியல் வாழ்க்கையில் ஜெயிக்க வைக்கும். சரி, அவ்வளோ தூரம் போக வேண்டாம், நம்ம இந்தியாவுக்கு வருவோம். நம்ம இந்திய தேசத்தில் இன்னைக்கு ஒரு மாபெரும் சிலை, மிக உயரமான சிலை, உலக அளவில் சேலஞ்ச் பண்ணக்கூடிய ஒரு மகத்தான ஒரு சிலையாக ஒருத்தருக்கு நிறுவியிருக்காங்கன்னா யாருக்கு பண்ணியிருக்காங்க? சர்தார் வல்லபாய் பட்டேல், சுதந்திர இந்தியாவின் முதல் ஹோம் மினிஸ்டர் அவர். அவருடைய பிறந்த தேதியிலே இதே எண் சம்மந்தப்பட்டிருக்குங்க, நான்காம் எண் தாங்க. ஸோ இந்த நான்காம் எண்ணிற்கு எந்த அளவுக்கு வந்து சக்தி இருக்குங்கிறத பாருங்க. காலம் கடந்தும் ஒரு மனுஷனை ஞாபகம் வச்சுக்கிட்டு இன்னைக்கு வந்து உலக அளவில் வந்து ஒரு உயரமான சிலையாக அது நிற்கிதுன்னா அதுக்கு எந்த அளவுக்கு வந்து அந்த மனிதர் இருந்திருப்பார், எந்த அளவுக்கு மக்களுக்கு அவர் சேவை பண்ணியிருப்பார், அவருடைய அந்த அரசியல் வாழ்க்கைங்கிறது எவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். அதே போல் நீங்கள் வந்து இப்போ இருக்கக்கூடிய டெல்லி வந்து நம்ம இந்தியாவின் தலைநகரம். இந்திய நாட்டின் பிரதமர் யார்? நரேந்திர மோடி அவர்கள். அப்போ இந்திய தேசத்துக்கே பிரதான மந்திரி அவர் தான். ஆனால் அவரை சேராத, அவர் கட்சியை சேராத ஒரு நபர் வந்து இந்தியாவுடைய கேபிட்டலில் சிஎம்மாக உட்காந்துருக்கார், அரவிந்த் கெஜ்ரிவால். அவருக்கும் பிஜேபிக்கும் சம்மந்தமே கிடையாது. பிஜேபிக்கு நேர் ஆப்போசிட்டாக இருக்கும் இவருடைய கொள்கைகள் எல்லாமே. ஆம் ஆத்மி அப்படிங்கிற கட்சியை துவங்கி பெரும்பாடுபட்டார். எந்த அளவுக்கு தன்னுடைய லைஃப்பை அர்ப்பணித்து கொண்டாருங்கிறத அவருடைய வாழ்க்கை வரலாறை படித்து பாருங்க. அண்ணா ஹசாரே கூட வந்து கொஞ்ச நாள் டிராவல் ஆனார். ஆனால் அவர் வந்து அரசியல் கட்சிக்குள்ளார போக மாட்டேன்னு சொன்னவர் தான் அண்ணா ஹசாரே. ஆனால் இவர் ஒருத்தர் மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த நான்காம் எண் எந்த அளவுக்கு ஒரு மேஜிக்கை பண்ணுது பாருங்க. இவர் வந்து அந்த இடத்துல தன்னுடைய குருவான அண்ணா ஹசாரேவுக்கு எதிராக செயல்பட்டார். இல்லை, அரசியல் மக்களுக்கு நல்லது பண்ணணும்னா நம்ம அதிகார மையத்தில் இருக்கணும், அரசியலில் இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு கட்சியை ஆரம்பித்தார். அதில் வென்றும் காமிச்சு தொடர்ந்து சிஎம்மாக இருந்துக்கிட்டு இருக்காரு. அவருடைய பெயர் 40வது எண். அரவிந்த் கெஜ்ரிவாலுங்கிறதுனுடைய பெயர் எண் வந்து 40. ஸோ அரசியலில் வந்து யார் வேணாலும் உள்ளார வரலாம். ஆனால் அது ஜெயிப்பதற்கான அந்த அமைப்புங்கிறது ஒரு சில பேருக்கு தாங்க கிடைக்கும். ஏன் இதே சூப்பர் ஸ்டார் வந்து அரசியல் வாழ்க்கைக்குள்ளார அவர் நுழையலையா? அவர் வந்து அரசியல் பேசலையா? எப்படியாச்சும் தானும் ஒரு கட்சியை ஆரம்பிச்சிருவேங்கிற அளவுக்கு வந்து இன்டர்வியூலாம் கொடுத்தாரு, ரசிகர்கள்லாம் கூட்டி எத்தனை மீட்டிங் போட்டார், கடைசியாக என்ன செய்ய முடிஞ்சிச்சு? அது ஒரு சில பேருக்கு தான் அது வந்து அது உள்ளார ஈர்த்து கொள்ளும். நான் இதில் ஆரம்பத்திலே இந்த பதிவு நான் ஆரம்பத்திலே சொன்னேன் 1 4 7 8. இப்போ நான் சொல்கிறேன், விஜய் அவர்களுடைய பெயரே வந்து சூரியனுக்குரிய 10ஆம் எண். அந்த சூரியனுக்கான ஆதிக்கத்தில் தான் இருக்குது. அவருடைய கட்சியின் பெயர் என்ன? tamizhaga vetri kazhagam. அதனுடைய பெயர் எண் 64, சூரியனுக்கான எண். அந்த தமிழக அப்படிங்கிறதுல அந்த ழ சப்தத்திற்காக ஆங்கிலத்தில் வந்து ZH அப்படிங்கிற ஒரு எழுத்தை சேர்ப்போம். அப்படி நம்ம சேர்த்து பார்த்தாலும் 73ஆம் எண் ஆதிக்கத்தில் வருது. ஸோ எந்த ஆங்கிளில் பார்த்தாலும் இந்த காலமே அவருக்கு வந்து வழிவிடுது அல்லது வழி காட்டுது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் வந்தார்னா நிச்சயம் வந்து மக்களுக்கான, ஏன்னா மக்களுமே ஏதோ ஒரு மாற்றத்தை எதிர்நோக்கி இன்னைக்கு எல்லாருமே இருக்காங்க. நீங்கள் ரோட்டில் பார்க்கக்கூடிய அனைத்து மனிதர்களுடைய முகத்திலையும் ஏதாவது ஒரு வெறுமை இருக்குது. ஆமாம், எல்லாம் நம்ம காசை கொள்ளையடிச்சு தான் அவங்கவுங்க நல்லா ஜாலியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி எல்லார் மனித மனங்கள்லையும் அது அது ஒரு ஒரு விரக்தியான ஒரு மனநிலைமையில இருக்காங்க. முதல்வன் படத்தில் வரும் இல்லையா, ஒரு சீனில் ஒரு ஒரு ஊனமுற்றவர் வந்து எனக்கு நீ வரணும் அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கை தூக்கி காண்பிக்கும் போது ஒரு மனமாற்றம் நிகழ்வதாக அந்த இதை உருவாக்கியிருப்பாங்க. அது மாதிரியான ஒரு சூழ்நிலையில் ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாக விஜய் அவர்களை எல்லாரும் பார்க்குறாங்க. விஜய் அவர்களும் அதற்கு தகுதியான ஒரு நபராகவே அவருடைய பிறந்த தேதியின் மூலமாக நம்ம அறிந்து கொள்ள முடியும். அதற்காக தான் இவ்வளோ உதாரணங்களை சொல்கிறேன். ஒரு அடிமைத்தனத்தில் இருந்து மீளாத ஒரு நாடாக கருதப்படக்கூடியது வந்து இன்றைக்கு உலகத்திற்கே வல்லரசாக இருக்கக்கூடிய நாடாக அறியப்படக்கூடிய USA. இந்த யுஎஸ் தேசத்தின் ஜனாதிபதியாக இதுவரைக்கும் ஒரு கருப்பின தலைவர் கூட இருந்ததே கிடையாதுங்கிற ஒரு நிலையை முதன் முதல்ல அடித்து உடைச்சது வந்து பராக் ஒபாமா அவர்கள். 44வது ஜனாதிபதியாக அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார், முதல் கருப்பின தலைவர். அந்த அடிமைத்தனத்திற்கெல்லாம் வந்து ஒரு அந்த விஷயத்தை, அந்த அடிமை சங்கிலியை உடைச்சி எல்லா மக்களும் சமத்துவம் நிறைந்தவர்கள் அப்படின்னு சொல்லி சென்றவர் வந்து ஆப்ரஹாம் லிங்கன் அவர்கள். ஆப்ரஹாம் லிங்கனுக்கு அடுத்தபடியாக அதை வந்து செயல்பாடாக நம்ம வந்து கண்ணால் பார்த்தது barackobama அவர்கள் வந்து ஜனாதிபதியாக ஆகும் பொழுது இந்த தேசத்தில் கருப்பின மனிதரும் ஜனாதிபதி ஆக முடியும், அந்த அளவுக்கு ஒரு உச்சத்தை அடைய முடியுங்கிறத நிரூபித்து காமிச்சார். அவருடைய பிறந்த தேதியுமே 4 ஆகஸ்ட் 1961. நம்ம அண்டை மாநிலமான ஆந்திர பிரதேசத்தில் ரொம்ப ஒரு ஃபேமஸான சீஃப் மினிஸ்டராக இருந்தவர் NT Ramarao அவர்கள். அவரும் திரைத்துறையிலிருந்து வந்தவர் தான். அவருடைய முழு பெயர் வந்து நந்தமுரி தாரக ராமாராவ். அவருடைய பெயரின் அமைப்பிலையுமே இந்த 4ஆம் எண் 58ஆம் எண் வரும். ஸோ எல்லா ஆங்கிள்லையுமே நீங்கள் கவனித்து பார்க்கும் பொழுது எண்கள் உணர்த்துவது என்னன்னா, எண்கள்ங்கிறதும் ஒரு சயின்ஸு தாங்க. அதனால தான் நம்ம மேத்தமேட்டிக்கல் சயின்ஸ்னே சொல்கிறோம். எண் அறிவியல் அது. ஸோ அது உணர்த்துவது என்னன்னா, tamilhaga vetri kazhagaத்திற்கு பெரிய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் மக்களை வழிநடத்துவதற்கும் மக்களுக்கு நல சேவைகள் செய்வதற்கும் உடனடியாகவே அது நிகழ்ந்துராது. நான் செகுவேரா பற்றி சொன்னேன். செகுவேராவுமே அவருடைய பிறந்த தேதியின் கூட்டிய எண்ணில் 4ஆம் எண் தான் வரும். செகுவேரா, ஃபிடல் காஸ்ட்ரோலாம் எந்த அளவுக்கு அவங்க வாழ்க்கையில் அடிபட்டு துன்பப்பட்டு அந்த நிலையை அடைந்தார்கள்ங்கிறதையும் நம்ம பார்க்கணும். சும்மா அந்த 50 வருஷம் கிடச்சிடல அவங்களுக்கு. ஸோ அது வந்து எந்த அளவுக்கு சிரமங்களை தாங்கி கொண்டு அவங்க வந்து அந்த நிலையை அடைஞ்சாங்கங்கிறத பார்க்குறோம். ஆனால் வெற்றி உறுதி, கப்பு முக்கியம் பிகிலு அப்படின்னு விஜய் சொன்னார் இல்லையா, அந்த கப்பு வந்து கிடைக்குமா அப்படின்னு சொல்லி ஏக்கத்தோடு பார்க்கக்கூடிய அனைத்து ரசிகர்களுமே ஒரு விஷயத்தில் நீங்கள் வந்து ஆறுதல் அடையலாம். ஏதாவது ஒரு ரூபத்தில் ஒரு இடம் வந்து கண்டிப்பாக விஜய் அவர்களுக்கு உண்டு. அவருக்குமே மக்களுக்கு நல்லது செய்யணுங்கக்கூடிய எண்ணமும் உண்டு. மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான பதிவில் சந்திப்போம். நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி நம்ம Saai Rao Numerology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புகிறவங்களுக்கு அவங்களுடைய பிறந்த தேதிக்கும் பெயருக்கும் பொருத்தம் இருக்கா அல்லது அன்லக்கியாக இருக்காங்கிற தகவல் வரைக்கும் நான் இலவச பொது பலன்களாக கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இதில் யாராச்சும் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய வியாபார பெயரும் பொருந்திருக்கா பொருந்தலையாங்கிற தகவலை இலவச பொது பலன்களாக நான் தரேன். மீண்டும் அடுத்த சுவாரஸ்யமான பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.